மட்டன் ஸ்டாலுக்கு அவ்வளோ ஆடு வாங்கிட்டு போவீங்களா?
பார்த்து சைடில் பார்த்து.
ஆ, அவ்வளோ ஆடு வாங்கிட்டு போவீங்களா? பரவாயில்லையே. எவ்வளோ நாள் தாங்கும் இந்த நூற்றம்பது ஆடு? ஒரு வாரம். கடை பேருங்கண்ணா என்ன விலைங்கண்ணா? மூணு சேர்த்தா ஒரு ஆடு பதினெட்டுங்களா? ஒரு குட்டி ஒன்பது ரூபாங்களாண்ணா?
பொட்டை குட்டி அது கிடா குட்டி.
ஓய் ஓ, இதெல்லாம் பொட்டை குட்டிங்களா? இதுங்கண்ணா?
இது பூரா கிடா குட்டி.
இது என்ன விலைண்ணா?
இதுதான் ஒன்பது ரூபா சொன்னாங்க.
இதுவும் ஒன்பது ரூபாங்களா? எவ்வளோ ஆடுங்க. மேலே இடம் இல்லாததுனால கீழே வந்து கம்பி கட்டி வச்சிருக்காங்க. இங்கே வந்து பட்டி ஆட்டம் போட்டு வைக்க போகிறாங்க. மேலே இடம் இல்லாதனால கீழே வந்து பட்டி மாதிரி போட்டு அடைச்சி வைக்க போகிறாங்க.
இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு இந்த ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம். அதுக்கே
கொடுத்தாதான் கூட அவன் நிற்கதான் நிற்கதான் போதும். குடும்பமா சொல்றது கேட்டா கூட பதினாறு தான் வாட்டு விடு விடு ஆட்ட சொல்லியாச்சு விடுங்க. கையெடுங்க கையெடுங்க.
ரெண்டு சிவப்பு இருபத்தாறாயிரம்.
வண்டியில விடு, வண்டியை வேணாம்.
இல்லை, எனக்கு கவர் வேணுமா இந்த பெரிய
அதாங்க.
பாஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு போய் எது சோறு தரங்க விற்கிறோம்.
கேளு. கொட்டகண்ணு ரெண்டு கோழி ஆடு தான். கிடா
பொட்டை குட்டி மூணு மாசத்து குட்டி பத்து ரூபா சொல்றாங்க.
சொல்லிட்டு வாணா. குட்டி போய் எட்டு ரூபா கேக்குறாங்க. என்ன கேளு, தப்பு இல்லை. இப்ப நான் பதினோரு பத்தரை சொன்னா இது கொஞ்சம் குட்டி என்ன வரும் நான் தெரியும் தானே? அப்புறம் எவ்வளவு சம்பாதிச்சிருவாங்க? கருங்கல் மாதிரி இருக்கு.
எவ்வளோ எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இது பதினேழு.
பதினேழா? எவ்வளோ சொன்னாங்க?
இது இருபத்தி ஒண்ணு சொன்னாங்க.
அதுவும் அதே மாதிரி தான்.
அதுவும் அதே மாதிரி.
பாருங்க, ஒவ்வொரு வண்டி புதுசாக ஒரு வண்டி உள்ளே வந்து ஆடுங்களை இறக்கும்போது அங்கே வியாபாரிங்க எல்லாரும் கூட்டமாக வந்துடுறாங்க.
அது ஆட்டோ வெளியில ஊத்த போறாங்க, பாத்துக்கோ.
ஆட்டு ஆடு இறக்கும் போது எல்லாம் வாங்கிட்டு விலை பேசி வாங்கிட்டு போயிட்டு அவங்க ரோட்டுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு.
நீ அப்படி ஏன் அவர்கிட்ட சொல்லிட்டு போ.
பாருங்க எத்தனை பேர் இருக்காங்க. பாருங்க எத்தனை பேர் வந்திருக்காங்க.
நீ போன சீட்டை வந்து கொடுங்க.
ஒரு வண்டி வந்துச்சுன்னா கூட்டமாக வந்துடுறாங்க.
அடுத்தது யாரு? அடுத்தது யாரு?
பாருங்க ஒவ்வொருத்தரும் மூணு நாலு வாங்கிட்டு போய்
வேலையே இல்ல, எடு. அதெல்லாம் வேலையே கிடையாது, எடு. காசு முன்னாடி காசு
உங்களை கூட்டு போறியா? ஏன் வேன் போட்டு மூணு
போறாங்க. ஒரு ஆட்டுக்கு எண்பது ரூபா. குட்டியாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி ஒரு ஆட்டுக்கு எண்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு வண்டி உள்ளே வந்துச்சுன்னா ஒரு வண்டிக்கு முந்நூற்றம்பது ரூபா. ஆட்டை கீழே இறக்க கூட இல்லை வண்டியிலேருந்து. ஆட்டு ஆடு இறக்காம மேலேயே வண்டியிலேயே ஏறி அங்கேயே விலை பேசி முடிக்கிறாங்க. அதில் ஒருத்தரை கேட்டால் அவர் இப்போ வந்து நிறைய ஆடு வாங்குறாரு. ஆடு வாங்கிட்டு போய் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சு தீபாவளிக்கு வந்து விற்கிறதுக்காக நிறைய ஆடு வாங்கிட்டு இருக்காரு ஒருத்தர். வண்டியிலேருந்து இறக்குறதுக்கு முன்னாடியே பாருங்க வியாபாரம் நடந்துட்டு எல்லாமே இது செம்மறி ஆடு தான். மயிலம்பாடி செம்மறி ஆடுன்னு ராமநாதபுரம் பக்கம் இருக்கிற ஆடு தான் வாங்குறாங்க. எல்லாம் கறிக்கு தான். பாருங்க மேலேயே பார்த்து பேசி இது பண்ணிட்டு வராங்க.
இல்லைண்ணா என்ன விலைண்ணா?
என்னெல்லாம் இல்ல, மூணு மாசம் தான்.
என்ன விலைக்கு வாங்குனீங்க? எல்லாம் சேர்த்துங்களா?
ஆமாம் ஆமாம்.
குட்டியோடவா? எதுக்கு நான் வாங்கிட்டு போறீங்க? நிறைய ஆடு வாங்குறீங்களாட்டங்க.
நம்ம கடைக்கு தான்.
கடைங்களுக்கு போடுறதுக்கா இல்லை
இல்லை, கடைக்கு வியாபாரத்துக்கு தான், சேல்ஸ் தான்.
எந்த ஊர் நீங்க?
பாண்டி.
பாண்டிச்சேரியா? நிறைய பல்கா நிறைய ஆடு வாங்கின மாதிரி இருந்துச்சு. அவரை நான் ஏற்கனவே அங்கே பார்த்தேன்.
நம்ம ஒரு இதெல்லாம் வந்து நூற்றி ஐம்பது ஆடு வாங்க.
நூற்றம்பது ஆடு வாங்குவீங்களா? இப்போ இந்த பக்கத்தில் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது ஆடுங்க.
விலை கம்மியாக இல்லை, அது நம்மளுக்கு குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும்.
இங்கே கிடைக்கும் எல்லாமே.
ஆமாம்,
அந்த ராமநாதபுரம் செம்மறி ஆடு தான்.
தமிழ்நாடு ஒரு முப்பது ஆடு வாங்க.
முப்பது வெள்ளாடு வாங்குறீங்க. நீங்கள் அங்கே போய் உங்கள் க வச்சு விற்கிறீங்க, அங்கே வந்து எல்லாரும் வாங்குவாங்களா?
ஆ, கடைக்கு மட்டன் ஸ்டால்.
ஆ, மட்டன் ஸ்டாலுக்கு அவ்வளோ ஆடு வாங்கிட்டு போவீங்களா?
ஆமாம், பார்த்து சைடில் பார்த்து.
ஆ, அவ்வளோ ஆடு வாங்கிட்டு போவீங்களா? பரவாயில்லையே. எவ்வளோ நாள் தாங்கும் இந்த நூற்றம்பது ஆடு?
ஒரு வாரம்.
ஒரு வாரம். கடை பேருங்கண்ணா?
ஷஃபியுல்லா மட்டன் ஸ்டால். ஷஃபி ஷஃபியுல்லா.
சஃபியுல்லா மட்டன் ஸ்டாலுங்களா? எங்கே இருக்குது பாண்டிச்சேரியில்?
நம்ம நம்ம ஜிஹெச் இருக்குல்ல,
ஜிஹெச் பக்கத்துலங்களா?
ஜிஹெச்.
சரி சரி. நீங்கள் இங்கே தான் ரெகுலராக வருவீங்களாண்ணா?
நம்ம ஆந்திரா, கர்நாடகா,
ஆ,
கரூர், எங்கே சீசன் எங்கே இருக்கோ அங்கே போவோம்.
கரூரில் கரூரில் என்ன சந்தைக்கு போவீங்க?
அது கன்னிவாடி.
கன்னிமாடி சந்தைங்களா? அங்கே என்ன ரக ஆடு கிடைக்கும்?
தமிழ்நாட்டிலே பெஸ்ட் குவாலிட்டி அதான்.
கன்னிமாடி தான்.
ஆமாம்,
ச சந்தை இதே மாதிரி இருக்குங்களா?
அதோட பெருசாக தான் இருக்கும்.
இதோட பெருசாக இருக்கும். எல்லா ரக ஆடும் கிடைக்கும்.
இது கன்னிவாடின்னா அது இதை இதை விட இன்னும் ஒயிட்டாக இருக்கும், நல்லா நல்லா கொழுப்பாக இருக்கும், நல்லா இருக்கும் கறி.
அதுவும் இதுதான் செம்மறி தான், மயிலம்பாடி ஆடு தான். கறி நல்லா இருக்கும்.
எல்லா இடத்துலையும் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது.
வேற எங்கேயுமே அந்த இது கிடையாது.
அது கன்னிவாடி ஆடுனாலே ஒரு டேஸ்ட் தான்.
Super super.
ஆமாம், அதெல்லாம் கறி வேகக்குள்ளே ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி நல்லா இருக்கும்.
பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஒரு தடவை கஸ்டமர் விற்றுட்டோன்னு வைங்க, கண்டிப்பாக அடுத்தது கறி நல்லா இருக்குன்னு அங்கே நம்மகிட்ட வருவோம்.
ஆ, அங்கே தான் வருவாங்க. ஆ, பட் யூஸ்வலாக செம்மறி ஆடு வந்து சிலருக்குலாம் அலர்ஜின்னு சொல்லுவாங்களா, அந்த ஆடுலாம் அந்த மாதிரி இருக்காதுங்களா?
அதெல்லாம் இப்போ அதுக்கு முந்தி சொன்னாங்க தான்,
ஆ,
சொல்றதுல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்க தான்.
சரிண்ணா. ஆனால் இப்போ
இப்போ ரெகுலராக இவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி போட்டாங்க, வேறு வழி கிடையாது.
பழக்கப்பட்டாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் விலை அதுக்கு வேற.
எல்லா வெள்ளாடுகள்லாம் முழுசாக கொடுக்க முடியாது.
அங்கெல்லாம் என்னென்ன கிலோ விற்கிறீங்க மட்டனு?
எட்நூற்றி ஐம்பது தொள்ளாயிரம்.
எட்நூற்றம்பது தொள்ளாயிரம். ஆடு கிடைக்கிற இடத்துலையும் அதே ரேட்டு தான், இப்போ இல்லாத இடத்துலையும் அவ்வளோ ரேட்டு தான் விற்கிறாங்க.
இது வந்து நம்ம கர்நாடகா போய் அறநூறு கிலோமீட்டர் தள்ளி போய் ஒரு கிராமத்தில் போய் வாங்கினாலும் கம்மி. ஏன்னா நெட்டு இருக்குது.
ஆ அப்படியே நிற்கும்.
ஆமாம், நெட்டு.
ஆ ஆ
அவன் செல்லு சொல்கிறான், நீ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆயிரம் ரூபாய் அங்கே விற்கிற, அப்போ இங்கே மட்டும் ஏன் கம்மியாக கேட்குற?
ஆ
அவனும் அந்த ரேட்டு தான் விற்பான்.
நீங்கள் ஆனால் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குல்ல, அங்கேருந்து வாங்கிட்டு வருது.
டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம அங்கே போகக்குள்ள அது எழுநூறுவா மதிப்பு வரும், இங்கே இருந்தால் எட்நூறுரூவா மதிப்பு வரும்.
ஆ அதுக்கெல்லாம் இங்கே பக்கத்துலேயே வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம், எங்களுக்கு முப்பதாயிரம் வரும்.
ஆ
முப்பதாயிரம் இப்போ காரு போ காரு அவர் கார் எடுத்துன்னு வருவார், நான் வண்டி எடுத்துன்னு போவேன்.
ஆ சரி சரி.
கர்நாடகா போனால் ஒரு இந்த வண்டிக்கு இருபதாயிரம் ஆகும், அந்த வண்டிக்கு பத்தாயிரம் ஆகும்.
ஆமாம்,
இப்போ எங்களுக்கு இங்கே வருதுன்னா ஐயாயிரம் முடிஞ்சிடும்.
அதான் அதான்
அந்த அதே குவான்டிட்டி ஆடு இங்கே வாங்கிடுவோம்.
இங்கே வாங்கிடலாம்
என்ன ஒன்று தீபாவளி வரைக்கும் தான்.
தீபாவளி. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அதே அப்புறம் ஆந்திரா கர்நாடகா தான் போகணும்.
ஓ, அங்கே சீசன் ஆரம்பிச்சிடும்.
அங்கே சீசன் ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு சீசன் மாதிரி தான். ஒரு மூணு மாதம் நல்லா பரபரப்பாக இருக்கும் இந்த இடம்.
இந்த இடங்களா?
ஆமாம், அது தீபாவளி முன்னாடி ஒரு நாலு மாதம் வரைக்கும் நல்லா இருக்கும்.
என்னென்ன மாசம்னா இருக்கும்? தீபாவளிக்கு முன்னாடி மாசங்களா? நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளாடு இருக்கும், ஒரு கொஞ்சம் ஒரு லிமிட்டாக செம்பிளி ஆடு வரும்.
சரி சரி. ஓ, இப்போ எல்லாம் கொடுத்துட்டு இப்போ மூணு மாசம் வளர்த்த ஆரம்பிச்சிருவாங்க. வாங்கி குட்டிங்களை வாங்கி வளர்த்த ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம்
திரும்ப வளர்த்தனோடனே மூணு மாசம் கழிச்சு இங்க கொண்டு வருவாங்க.
ஆமாம். அந்த April March April May June அந்த ஒரு நாலு அஞ்சு ஆறு மாதம் இருக்குது நல்லா பரபரப்பாக.
சரி சரிங்கண்ணா.
நல்லா இந்த போன மாதம்லாம் நிறைய ஆடு வரும்.
ஆ கம்மியாயிடுச்சு.
இப்போ கொஞ்சம் ஆடு கம்மியாயிடுச்சு. தீபாவளி வர வர கம்மியாயிடும். ஏன்னா ஸ்டாக் மாதிரி வச்சுருவாங்க.
சரிங்கண்ணா.
தீபாவளி நல்லா விலை வச்சு விற்றுருவாங்க.
நீங்கள் இப்போ எல்லாம் கொண்டு போய் ஸ்டாக் வச்சுப்பீங்க.
நாங்கள் ஸ்டாக் வாங்கிக்குவோம்.
ஒன் வீக்ல இப்போ புரட்டாசி மாசமும் உங்களுக்கு போயிடுங்களா?
ஆமாம், புரட்டாசி மாதம்னா இப்போ ஒரு நூறு ஆடு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ஆடு இருக்குன்னா அது எழுபது ஆடு எண்பது ஆடு ஆகிடும்.
கொஞ்சம் தான் கம்மியாகும், ரொம்ப வித்தியாசம்லாம் இருக்காது.
ஆமாம், நம்ம ஹோட்டல் சப்ளை ஒரு அஞ்சாறு ஹோட்டல் இருக்குது.
சரி சரி.
அதுக்கு சப்ளை பண்ணுறது கடைக்கு கடைக்கே நூறு ஆடு எடுத்துருவாங்க.
உங்க கடையிலயும் நூறு ஆடு இது பண்ணீங்க வாரம். சரிங்க. உங்க பேருங்கண்ணா?
என் பேர் வெங்கடேசன்.
வெங்கடேசங்களா? வண்டி வண்டியா?
ம்.
ஆமா, இங்க கொஞ்சம் நல்லா இடம் வந்து கொஞ்சம் தாராளமா இருக்கு மேய்க்கிற மாதிரி. என்ன விலைங்கண்ணா? வீடு இருக்கு. என்ன விலைங்கண்ணா? மூணு சேர்த்தா? ஒரு ஆடு பதினெட்டுங்களா?
ஆ ஆ இல்லைப்போ.
நான் நாலு நாலு ரூபா கொடுத்துருன்றேன். ஏ இதுவும் கடா விட்டுதான். சரி, உனக்கு பிடிச்சத கேளையா. ஓட்டியா ஓட்டியா.
மூணு ரூபாய் அந்த கடை குட்டி. நாலு.
அண்ணா கொடுக்குதாண்ணா.
நான் ஒண்ணும் சொல்ல, அருமையான ஆடு. நான் ஒண்ணு நான் ஈட்டா ஈட்டா போ.
என்ன விலைங்கண்ணா அது? பதிமூணா? எத்தனை கிலோ வருங்கண்ணா? வாங்கி விற்கிறீங்களா? இதுங்கண்ணா இது எவ்வளோ?
பதிமூணாயிரம் தான். இதுவும் இதுவும் பதிமூணாயிரம் தான்.
இதுவும் பதிமூணு தாங்களா? யாரோ விலை கேட்டாங்களாண்ணா?
கேட்டாங்க,
எவ்வளோ கேட்டாங்க?
பதினோரு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பதினோரு ரூபாய் கேட்குறாங்களா? சண்டை போட்டே இருக்குதுங்க. எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கிறீங்கண்ணா?
நூறு ஆயிரம் ரூபாய் சேர்த்து வந்தா
இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து வந்தால் கொடுத்துடலாம். எவ்வளோ பாடு? நாடு எவ்வளோ? சரி, கொடியாடு தானே? இல்லை இல்லை, நடக்கிற மாதிரி இருக்கு, சண்டை மாதிரி இருக்கு.
பதினாலு ஐநூறு தான். சரி விடு, ஒரு ஐநூறு ரூபாய் பார்க்க வேணாம், சாமி காக்க விடு. முதல்ல
வாங்குனீங்களா? என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
இந்த விலை வந்து பதினேழாயிரம்ண்ணா. பதினேழு.
அண்ணா பதிமூணாயிரமா?
பதிமூணாயிரங்க.
கொடியாடா? எவ்வளோண்ணா சொன்னாங்க? எவ்வளோ சொன்னாங்க?
சொன்னாரு பதினாலாயிரம் பாஞ்சாயிரம்.
எவ்வளோ சொன்னாங்க இந்த ஆடு? இந்த ஆடு எவ்வளோண்ணா சொன்னாங்க?
பாஞ்சாயிரம் சொன்னாங்க.
நீங்க பதிமூணாயிரத்துக்கு வாங்குனீங்களா? எதுக்குண்ணா? கறிக்கா இதுக்கா வளர்ப்புக்கா?
இல்ல வளர்ப்புக்கு போடுங்க. நீங்க என்ன வருங்க?
என்ன விலைங்கண்ணா? என்ன விலைங்கண்ணா?
ஒன்பது ரூபா ஒரு குட்டி சொல்லுங்க.
ஒரு குட்டி ஒன்பது ரூபாங்களாண்ணா?
பொட்டை குட்டி அது கிடா குட்டி.
ஓய் ஓ, இதெல்லாம் பொட்டை குட்டிங்களா?
ஆ,
இதுங்கண்ணா?
இது பூரா கிடா குட்டி.
இது என்ன விலைங்கண்ணா?
இதுதான் ஒன்பது ரூபா சொன்னாங்க.
இதுவும் ஒன்பது ரூபாங்களா? இல்லை எத்தனை வருஷத்து ஆடுங்கண்ணா?
இது பத்து மாதம் குட்டி.
பத்து மாதத்து குட்டிங்களா? நீங்கள் வியாபாரிங்களாண்ணா? சரி.
என்ன விலைக்கு நான் கொடுத்தீங்க?
ஓ, பதினேழாயிரம்.
என்ன விலைக்கு கொடுத்தீங்க? பதினேழாயிரங்களா? நீங்க வியாபாரியா?
ஆ, வியாபாரி.
இந்த மாதிரி கெடாலாம் வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, இருக்குங்க, இருக்கு சார்.
உங்க ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது
இருங்க. தொண்ணூத்தொன்பது நாற்பத்தி ரெண்டு
நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு பதினாறு ஜீரோ நாலு நாலு
எண்பத்தி மூணு பதினாறு ஜீரோ நாலு. உங்க பேருங்கண்ணா?
சோழியா. சோழியா.
சரிங்கண்ணா. யாராவது ஆடு கேட்டா யூடியூப் பார்த்து யாராவது ஆடு கேட்டாங்கன்னா அதாவது தரமான ஆடா வாங்கி கொடுங்க.
சரி.
ஓகே, ஆடுங்களாம் இன்னும் மணி வந்துட்டே இருக்கு. மழை வருது.